அனைவருக்கும் வணக்கம் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து திருப்பூரிலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்றைக்கி நாங்கள் கொஞ்சம் சொல்லட்டுமா நீங்கள் கேட்பீங்களா எப்போ கேட்பீங்க இட கேட்பீங்களா உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான விஷயம் நான் இவ்வளோ தூரம் ரொம்ப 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 நான் சொல்லவே மாட்டேன் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதுவரைக்கும் வரைக்கும் காதலை கேட்காத விஷயம் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஆனா கண்டிப்பாக இந்த பதிவை நீங்க கண்டிப்பாக கேட்பீங்கன்னு சொன்னா அற்புதமான ஒரு விஷயமா நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்றேன் உங்களால கேட்க முடியுமா உங்க வாழ்க்கையில நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொன்னேன் இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்துட்டு இந்த உலகத்தை விட்டு நீங்கள் போகும்போது எதெல்லாம் நீங்கள் வந்து உருவாக்கி வச்சுட்டு போகணும் அப்படிங்குறக்காக ஒரு விஷயத்தை உங்களுக்காக நான் வச்சுருக்கேன் இதை முதல் நீங்கள் செய்வீங்களா அப்படின்னு நான் கேட்குறேன் நீங்கள் உங்களோட அப்பா பேர் என்னன்னு தெரியுமா உங்களோட தாத்தா பேர் என்னன்னு தெரியுமா உங்களோட தாத்தாவோட பாட்டன் தாத்தாவோட தாத்தா பேர் தெரியுமா இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் சரி முதல் வேலையாக நீங்க ஒரு புது டைரி ஒன்று காசு கொடுத்து வாங்க அந்த அந்த டைரிக்கு ஒரு பேர் வைங்க நான் வாழ்ந்த சரித்திரம் அப்படின்னு ஒரு பேர் வைங்க நான் வாழ்ந்த சரித்திரம் ஒரு டைட்டில் கொடுத்து அந்த டைரி வேற எதுக்கு யூஸ் பண்ணாதீங்க நீங்க முதல் வேலையா உங்க தாத்தா பேரு எங்க தாத்தா இவர் இந்த ஊர்ல பிறந்தாரு இந்த ஊரில் வளர்ந்தாரு இந்த ஊரில் மறைந்தார் அப்படின்னு எழுதி வைங்க அதே மாதிரி உங்கள் அப்பா உயிரோடு இருந்தால் இந்த ஊரில் தான் அவர் பிறந்தாரு வளர்ந்தாரு இந்த தொழில் பண்ணாரு எங்களை எல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாருன்னு எழுதி வைங்க எங்கள் அம்மா பேர் வந்து இதுதான் அப்படின்னா எங்கள் அம்மா பேரை நீங்கள் எழுதி வைங்க இப்படி மூணு நாலு தலைமுறையாக உங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே டைரியில் நீங்கள் எழுதி வச்சிருங்க இந்த டைரியில் நீங்கள் எழுதி வச்சு உங்களுடைய குலதெய்வத்தை சாமியை நீங்கள் என்ன கும்பிட்டீங்களோ அந்த சாமியோட பெயரை எழுதி அந்த சாமி எந்த ஊரில் இருக்குது அந்த சாமிக்கு என்ன பூஜை வழிமுறைகள் பண்ணாங்க ஆதி காலத்தில் பூசாரி பட்டம் யாருக்கு கொடுத்தாங்க அந்த காலத்தில் இந்த கோவிலை வந்து உருவாக்கினாங்க எல்லாத்தையும் எழுதுங்க எதற்காக உங்களுக்கு தெரியுமா நீங்க உங்க காலம் வாழ்ந்து முடிச்சு மறைந்ததுக்கு அப்புறம் இது எல்லாமே நீங்க டைரியில் எழுதி வச்சிட்டீங்க அடுத்த தலைமுறையில் யார் பிறக்கிறாங்களோ அவங்க அந்த டைரி ஓ எங்கள் தாத்தா இப்படி வாழ்ந்தார் எங்க அப்பா இப்படி வாழ்ந்தாரு எங்க தாத்தனோட தாத்தா பாட்டா இப்படி பொழைச்சாரு ஓ என்னோட குலசாமி வந்து இந்த ஊர்ல தான் இருக்குது ஓ இப்படி வழிமுற பூஜை தான் அவங்க பண்ணியிருக்காங்க நம்ம அந்த சூரை கண்டுபிடிச்சு நாம போய் கும்பிடலாம் அந்த சாமியோட அந்த கோயிலை உருவாக்குறக்காக கல் மண்ணு சிறந்தவங்க எல்லாம் இவங்க தான் அப்ப நம்ம பாரம்பரியத்தை விட்டு கூடாது நம்ம அந்த கோயில நம்ம வாழ்ந்தா பத்தாது குல தெய்வத்தை வணங்காமல் கோவிந்தா கோவிந்தா என்று பல தெய்வத்தை வணங்கினாலும் பலனொன்று இல்லைன்னு சொன்னாங்களே அப்போ நம்ம பலனெல்லாம் வாழ்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த குலதெய்வத்தை தேடி போவாங்க நீங்க எழுதி வச்சால் இது நீங்க எழுதி வச்சா உங்க சந்ததியில நம்ம இந்த இந்த காலையில் வீட்டை விட்டு நம்ம கிளம்புறோம் திரும்பி வந்தா தான் நெஞ்சோம் அப்போ எத்தனை இடம் மனசுக்குள்ள நீங்க வாழ்ந்த சரித்திரம் இருக்குது இதை ஒரு பதிவு பண்ணாம ஒரு டைரியில் எழுதி வைக்காம போயிட்டீங்கன்னா இது யாருக்குமே யூஸ் இல்லாமல் போயிருமே உங்க வாழ்க்கையோடவே உங்களோடவே போயிருமே அப்போது நீங்கள் வாழ்ந்த சரித்திரத்தில் எதெல்லாம் முன்னோர்கள் வழிகாமிச்சாங்களோ அதை டைரியில பதிச்சு வைங்க ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை எழுதுங்க இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு விஷயத்தை எழுதுங்க டைரி வந்து நிறைவாகி அந்த டைரி பொக்கிசமாக அதுக்கு ஒரு மஞ்சள் துணி போட்டு கட்டி ஒரு பீர் நகை நகையை எப்படி காப்பாற்றுறீங்களோ பத்திரத்தை எப்படி வைக்கிறீங்களோ அது மாதிரி இதையும் பத்திரமாக வைங்க பத்திரம் பத்திரம் அதனால் அது பேர் பத்திரம்னு பேர் வச்சு பத்திரமாக வச்சுக்கிற பேர் தான் பத்திரம் அப்போது இந்த முன்னோர்கள் முன்னோர்களெல்லாம் இவங்களையெல்லாம் அந்த காலத்தில் அவங்க பாருங்க இப்போ இருக்கிறவங்க குழந்தைங்க தெரியலனு கண்டு இப்போ இருக்கிறவங்க குழந்தைங்க தெரியலன்னு அவங்க கிட்ட அதிகம் பார்க்க வர்றாங்க இதுக்காகவே நான் இதை யோசிச்சேன் இதுக்காகவே இதை நான் யோசிச்சேன் ஆனடா இவங்களுக்கெல்லாம் வந்து வாழ்ந்துட்டு ஏன் மறந்துட்டாங்க இவங்களுக்கு ஞானசக்தி இல்லையா இல்லை மறந்துட்டாங்களா இல்லை இவங்களுக்கு வந்து வளர்ச்சிகள் ஏதாவது பிரச்சனையா இதில் என்ன பிரச்சனை ஆனால் யோசிச்சு பார்க்கும் தான் எனக்கு தெரிஞ்சுது அந்த காலத்தில் யாவது பனையோடு அதிலையாவது எழுதி வச்சு அந்த காலத்தில் ஓலைச்சுவடியில் எத்தனையோ சித்தர்கள் வந்து உருவாக்கி ரகசியத்தை கொடுத்துட்டு போனாங்க இன்னைக்கு தான் உங்களுக்கு நோட்டு பேனா வந்துருச்சுங்களே அது இல்லாமல் கல்வெட்டு வந்துருச்சு மிஷின் கல்வெட்டு வந்துருச்சு அடிச்சு வச்சுட்டு போங்க காலத்துக்கு அழியாத கல்வெட்டு வைங்க வசதி இருக்கிறவங்க கல்வெட்டுலேயும் போட்டு ஒரு சரித்திரத்தை உருவாக்கி உங்க வீட்டில் நட்டை வச்சுட்டு போங்க எங்கள் அவர் கல்வெட்டில் இப்படி தான் வாழ்ந்தாருன்னு அவர் கல்வெட்டு அடிச்சு வச்சுக்கிறாருன்னு கொஞ்சம் காசு செலவண்ணுங்களேன் கொஞ்சம் காசு பண்ணுங்க சரித்திரத்துக்காக செலவு பண்ணுங்க உங்க வாழ்க்கையில் வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை தலைமுறை தலைமுறையா வாழ்த்தறக்கு உங்களோட சரித்திரத்தை எழுதி வைங்க உங்க வாழ்க்கை ரொம்ப பிரமாதமா இருக்கும் உங்களால் முடியும் கண்டிப்பா செஞ்சு வச்சிருப்போங்க நான் ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வச்சிருக்கேன் அதுல போட்டு வச்சிருக்கிற சுப சுபமாரிமுத்து பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிட ஞானி அப்படின்னு எல்லாம் போட்டு எங்க அப்பா வேறு எங்க தாத்தா வேறு எங்களுடைய எங்களுடைய குடும்பத்து பேரெல்லாம் போட்டு நான் எல்லாத்தையும் நான் எழுதி வச்சு நான் ஒரு பெரிய ராஜகோபுரம் கட்டி வச்சுருக்கேன் இன்றைக்கி போய் பார்த்தாலும் என்னுடைய காலத்தில் ஒரு ராஜகோபுரத்தை ஒரு மனுஷன் கட்டி வச்சாருங்க நம்ம காலம் இருக்க வரைக்கும் இருக்கட்டும் ஒரு காலத்தை நம்ம இந்த மண்ணை விட்டு போகத்தான் போகிறோம் அன்னைக்கு எனக்கு பிறக்கிற பையனுக்கு ஒரு குழந்த பிறந்தால் என்னுடைய பையன் எனக்கு என்ன என்ற வளர்த்தியில் இருக்கார் அவருக்கு இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் போனால் ஆகும் அவருக்கு ஒரு பேரம்பேத்தி பிறக்கும் அவருக்கு கொஞ்ச நாளான விவரம் ஆகிடுவாங்க அதுக்கப்புறம் போய் எங்க தாத்தா தான் சுப மாரிமுத்துன்னு ஒரு குழந்தை சொல்லும் அப்ப போய் பார்த்தா அந்த ரெக்கார்ட் அங்க இருக்கும் ஓ எங்க தாத்தா இவ்வளவு பெரிய வேலையை அந்த காலத்துல செஞ்சு வச்சுக்கிறாரா அப்ப நம்ம போய் காப்பாத்தணும் எங்க தாத்தாவுதாக்கு அப்படின்னு அதை கட்டி பிடிச்சு இதை நான் இன்னைக்கே உருவாக்கி வச்சிருக்கேன் நான் உருவாக்கி வச்சிட்டு தான் உங்களுக்கு சொல்றேன் நூத்தி எட்டு சாய் பாபா கோயில் ஒன்று கட்டுறேன் நூத்தி ஐம்பத்தி நாலு அடியில் ஒரு முருகர் சிலை ஒன்று கட்டணும்னு ஒரு சங்கல்பம் வச்சிருக்கேன் வாழ்ந்தால் மட்டும் பத்தாது வாழ்ந்தும் இருந்தோம் போனோம்னு இல்லாமல் ஒரு சரித்திரத்தை உருவாக்கி வைக்கணும் அதற்கு அந்த சரித்திரமே உங்களோட கல்வெட்டு தான் நீங்க கொடுக்குற டைரி தான் இந்த டைரி நீங்க நிச்சயமா எழுதுவீங்கள அந்த பதவி கேட்டு ஒரே ஒரு நன்றி சொல்லுங்களேன் இது சரியா அப்படின்னு சொல்லுங்க தவறுங்கிற பேச்சை இடம் இல்லை உங்க டைரி நீங்க எழுதி வச்சுருப்போங்க பத்திரத்தில் நீங்க எழுதி உயிர் எழுதி வச்சிருக்க போறீங்க அதை எடுத்து ஒரு உயிர் உயிரெழுதி வச்சு அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அதை எடுத்து படிச்சு எனக்கு தான் அந்த சொத்துன்னு சொல்லி போராடுறீங்களா இல்லையா ஏன் உங்க குலதெய்வத்தை நீங்க எழுதி வச்சுட்டு போகக்கூடாது உங்கள் அப்பா அம்மா பேர் எழுதி வச்சு போங்க நீ யாருக்கு பிறந்தேன்னு தெரியாமல் போயிடக்கூடாது பாருங்க உங்கள் தாத்தாவுக்கு நீ பிறந்து நீ பேரம் பேத்தீங்க உங்கள் தாத்தாவே தெரியல நீ யாருக்கு பிறந்தேன்னு தெரியாமல் கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வருது பாருங்க எழுதி வைங்க எங்கள் தாத்தா இவர் தான் நெஞ்ச நிமித்தரான் சரியா தவறா சொல்லுங்கள் தவறு பேச்சே இல்லை வார்த்தைகள் சொல்கிறேன் அப்போ உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது எல்லாமே உலகத்துக்கு சமர்ப்பணம் பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லா நல்லாயிருக்கு என்னோடய அனுபவத்தில் சொல்கிற உண்மைகள் நான் எந்த ஸ்கூலில் படித்தேன் எனக்கு வாத்தியார் குருநாதர்கள் யார் எங்கள் அம்மா எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க எங்கள் வாழ்க்கையில் நானெல்லாம் எந்த பாதையில் வந்து நான் வளர்ந்தேன் நான் எவ்வளவு சம்பளம் எவ்வளோ சம்பாரித்தேன் எத்தனை பேருக்கு தான தர்மம் பண்ணினேன் இப்படி புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் எல்லாமே சொல்லி இந்த உலகத்தில் நீங்கள் எதெல்லாம் நல்ல விஷயங்கள் நல்லா இருக்கோ அதையெல்லாம் எழுதி வச்சுட்டு போங்க யாரெல்லாம் நம்மளுக்கு எதிரியா இருந்தாங்களோ அவங்களே எழுதி வைங்க அந்த தண்ணி குடிக்க மாட்டாங்க கண்டிப்பா இதெல்லாம் நீங்க செஞ்சு பாருங்க உங்க வாழ்க்கை எப்படியோ இருக்கும் எங்கேயோ போயிருவீங்க அதாவது சரித்திரம் என்னன்னு தெரியும் உங்களுக்கு ஒரு ஆத்மா நூத்தி இருபது வருஷம் ஒரு ஜாதகத்துக்கு ஆயுள் கொடுக்குது இந்த நூத்தி இருபது வருஷம் நீங்களே சாப்பிட்டு நீங்களே வாழ்ந்து நீங்களே போறதுக்காக நூத்தி இருபது வருஷம் இல்லை இருபது வயசு வரைக்கும் உங்களுடைய பெற்ற தாய் உங்களை குழந்தைய பாத்துக்கிறாங்க இருபதுல இருந்து முப்பது வயசுக்குள்ள நீங்க ஒரு குடும்பஸ்தராகிறீங்க முப்பதுல இருந்து நாற்பதுக்குள்ள நீங்க ஒரு பெரிய மனுஷன் நாற்பதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே நீங்கள் ஒரு பெரிய ஆள் அறுபது வயசுங்கும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே ரிட்டையர் ஆகுறீங்க அறுபது வயசுக்கு மேலே நூற்றி இருபது வருஷத்துக்கு எதுக்காக ஓய்வு காலம்னு கொடுத்தாங்கன்னா நீங்கள் வாழ்ந்த பாதை நடந்து வந்த பாதை எழுதின பாதை எல்லாத்தையும் மீதி இன்னும் அறுபது வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு எவ்வளோ ஆயில் இருக்குதோ அது வரைக்கும் யோசித்து யோசித்து ஒவ்வொரு காலத்திலையும் நம்ம என்னெல்லாம் எழுதி வச்சோமோ அதெல்லாம் எழுதுங்க எழுதுங்க எழுதி வைங்க டைரியில் எழுதி வைங்க பத்திரத்தோட பத்திரம் எங்கே வச்சுக்கிறீங்களோ அங்கே வைங்க இல்லை உங்கள் பேரில் லாக்கரில் வைங்க பெரிய பொக்கிஷம் அது மிகப்பெரிய பொக்கிசம் அப்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா நீங்கள் சொல்லுங்கள் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச அற்புதமான விஷயம்தான் இதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்துக்கு ஆளாயிருவீங்க அடுத்த சரித்திரத்துக்கு நீங்கள் தொடர்ந்துகிட்டே இருப்பீங்க இன்னும் என்னென்னலாம் செய்யலான்னு சொல்லி அந்த டைரி நிரப்பிடுவீங்க அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களும் மனசு நிரப்பிடுவீங்க போல் நீங்கள் செய்யுங்க டைரி எழுதி வச்சு குலதெய்வத்தையும் பெற்ற தாய் தந்தைகளையும் தாத்தாவையும் நீங்கள் மறக்காமல் இருப்பதற்கு இது மட்டுமே ஆதாரம் பிளஸ் மூலாதாரம் உங்களுக்கு இந்த பதிவை நீங்கள் கேட்டுட்டு எனக்கு ஏதாவது ஒரு கால் பண்ணுங்களேன் ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லுங்கள் என் உடம்புலேருந்து ஒரு உற்சாகமான ஒரு வார்த்தை சார் இந்த பதிவு கேட்டார் கேட்ட உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் பாருங்க அந்த நன்றி பாருங்க ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காது ஒரு வார்த்தை போன நீங்கள் நான் எடுக்கிறவங்களுக்கு போனேன் அப்படி ஆஃபீஸில் நம்ம எடுக்க முடியல ஜாதகம் பார்த்துட்டு இருந்தாலும் லைன் கொடுக்க சொல்லுங்கள் ஸ்டாப் இருக்காங்க கொஞ்சம் கொடுத்து சொல்லுங்கள் ஒரு வார்த்தை பேசுங்கள் ஏன்னா நான் போட்டதுக்கும் கண்டுபிடிச்சதுக்கும் ஆதாரத்துக்கும் நீங்கள் கொடுக்குற உற்சாகம் தானே இது பெருமையாக எதுவுமே வாங்கல நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பார்த்துக்குறீங்கிறது எனக்கு தெரியுமல்லவா நான் உலகம் ரொம்ப பெருசு இது எப்படி கொண்டு போய் உலகத்துக்கு சேர்த்துவிங்க இந்த வழியில தான் போக முடியும் அதனால் கண்டிப்பாக நம்ம ஜாதக சாஸ்திரங்கள் எல்லாமே இருபத்தி ஒம்பது ஆண்டு காலம் ஜோதிடம் பார்த்து முடித்து வருகிற ஏப்ரல் மாதம் வந்தால் முப்பது ஆண்டு காலம் இந்த ஜோதிட துறையில் என்னுடைய சர்வீஸ் எல்லா மக்களுக்காக நல்லா நிறைய மக்களுக்கு நல்லது செஞ்சுருக்கேன் நிறைய தர்ம தானங்கள் புண்ணியங்கள் நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம் எங்களுக்கு அதுதான் வேலையே அதனால் இப்போவே மஸ்கட்டு மலேசியா சிங்கப்பூர் துபாய் எல்லாம் போயிட்டு வந்தாச்சு இனி அடுத்தது இன்னும் பெரிய நாடுகளுக்கு போய் இந்த உலகத்துக்கு நம்மளால் முடிஞ்சது உலகத்துக்கு கொண்டு போய் கொடுக்கணும் என்று சொல்லி அடுத்த பதிவினங்களை சந்திக்கிறேன் சுபம் அறிமுத்து நன்றி வணக்கம்